கிலோ வருது.
இந்த ஒரு கொத்துலயே
போன மாதத்துலேருந்து ஒரு பாஞ்சு மொக்கு
எடுக்கிறியா?
நாற்பது நாற்பது முக்கு ஐம்பது முக்கு ஒரு கொத்துலயே வரும்.
கிடச்சி.
ஒரு இதுக்கு ஒரு இது
ஆ அண்ணா வணக்கம். பார்த்தீங்கன்னா என் பேர் லோகநாதன். நான் இங்கே தான் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர். இங்கே கபிலர் மலைக்கு பக்கத்தில் தான் ஸ்ரீகந்தபாளையம். இங்கே ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க, பேசுங்க, எப்படி என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறீங்க?
வணக்கங்க, என் பேர் ராஜா.
ஆ
நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரேன். நாங்களும் மல்லிகைப்பூ செடி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் என்னென்னா இயற்கையிலேயே முழுசாக பண்ணுறதில்ல, கொஞ்சம் கெமிக்கலும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
இயற்கை வந்து சரியான வழிகாட்டுதல் தெரியாதனால இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை உங்கள் மூலியமாக ஒரு சில வீடியோஸ் பார்த்து அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கோம். நேரில் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல ஆலோசனை கிடைக்குமேங்கிறதுனால நேரில் வந்திருக்கோம்.
ம் இப்போ நீங்கள் கொஞ்சம் மாறி செய்கிறீங்களே இயற்கையில், அது பரவாயில்லைங்களா?
ஆமாங்க. ஆ பரவாயில்லங்க. முன்ன இருந்த பிரச்சனை முன்ன என்னென்னா மருந்து அடிச்சுட்டே தான் இருப்போம். ஆனால் அந்த பூ எல்லாம் கருகிட்டே தான் இருந்தது.
ம்
இப்போ அந்த ஒரு இருபது நாளாக பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லா ரிசல்ட் நல்லா தெரியுது.
மாற்றங்கள் மாற்றங்கள் நல்லா தெரியுது. அண்ணா நல்லா மல்லிகைப்பூ தான்.
எல்லாமே ஒரு எல்லாம்
எல்லாருமே மல்லிகை
பேர் சொல்லுங்கண்ணா.
மல்லிகைப்பூ தான்.
எஸ்
சரி,
பேச சதிட்டு விடு.
எவ்வளோ செடி வச்சுருக்கீங்க? எவ்வளோ?
என் பேர் சக்திவேல்.
ஆ
நான் ஆயிரம் செடி வச்சுருக்கிறேன். நான் இப்போ அஞ்சு வருஷத்து அளவில் இயற்கை விவசாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது முழுமையாக எதுவும் தெரியாதனால வந்து இயற்கை விவசாயம் தான்.
இப்போ நீங்கள் இயற்கை விவசாயம் தான். பரவாயில்ல.
அஞ்சு வருஷம் ஆகுது. உரம் மருந்து கெமிக்கல் எதுவுமே கிடையாது. இயற்கையாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ கடைசியாக இப்போ ஆடி மாதத்துல அறுப்பு போட்டதுலேருந்து இப்போ எல்லாமே ஏதோ ஒரு ரெண்டு கிலோ பூ வந்துக்கிட்டு இருக்குது, மல்லி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னமும் கரைசல் வந்து முறையாக வந்து எந்த கரைசலும் பயன்படுத்தாமல் தெரிஞ்சதை பண்ணிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இயற்கைனா மொத்தத்தில் கெமிக்கல் போடாமல் பண்ணுறீங்க.
கெமிக்கல் பண்ணல.
ஒன்றுமே இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம்னா ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுண்ணா. நம்ம இந்த கெமிக்கலை மட்டும் மண்ணில் போடலை அப்படின்னா எதுவுமே ஆகாது.
ம்
மண்ணில் கெமிக்கல் போடுறதுனால தான் அதில் உள்ள நுண்ணுயிரிகள் இறந்துருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செடிக்கு சத்து கிடைக்காம போயிடுது.
ம்
இப்போ நம்ம எவ்வளோதான் சாப்பாடு இருந்தாலும் காய்கறி பழங்கள் பல்லு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
சாப்பிட முடியாது.
பார்த்துக்கிட்டு தான் இருக்க வேண்டியதான். இப்போ நம்ம செய்கிற தப்பு என்னென்னா, எவ்வளோ கொடுத்தாலும் அங்கே நுண்ணுயிரி இல்லை, செடிக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு நுண்ணுயிரி இல்லை.
ம்
அப்போ கொடுக்கறது பூரா மண்ணுலையே தான் மக்கி அது வேஸ்ட்டாக தான் போகுது.
ஆமாம்.
கிலோ வருது.
இந்த ஒரு கொத்துலயே
போன மாதத்துலேருந்து ஒரு பாஞ்சு
எடுக்கிறியா?
நாற்பது நாற்பது முக்கு ஐம்பது முக்கு ஒரு கொத்துலயே வரும்.
மொக்கு கிடச்சி.
ஒரு இதுக்கு ஒரு இதுலயே பார்த்தீங்களா கிளை கழிச்சு எல்லாம் வந்துச்சுங்களா?
ஆ
ஒம்பது ஒம்பது எடுக்குது பார்த்தீங்களா?
இந்த இப்போ கிளை கிளைக்கிறது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கிளை
ஒம்பது இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோனா ஒம்பது மூ இருபத்தி அப்படி வரும்.
ஆ ஆ இந்த மாதிரி தான். இந்த காட்டு.
இதெல்லாம் வரும் பாரு.
அப்போ ஈல்டு அதிகமாக வரும்.
ஆ இந்த இந்த கரெக்டாக.
இந்த கான்செப்ட்
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது ஐம்பது மொக்கு வந்துருச்சு இப்போ இதில்.
அப்படியே அடுக்கடுக்கா எல்லாமே வரும்.
இங்கே வந்து காட்டுறாரு இங்கே
ஒரு நாலு ஒன்பது முப்பத்தாறு.
இதில்
அஞ்சு அஞ்சு இருக்குது, நாற்பத்தஞ்சு
ஆ
இந்த இந்த மாதிரி வரும்.
மொக்கு வந்துருது.
நாற்பத்தஞ்சு.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தானே ஃபஸ்ட்டு பேட்ச்சு,
ஆமாம்.
ஆமா, அடுத்த இதில் வரும்.
ரெண்டாவது பேட்ச்சு, மூணாவது பே இப்போ ரெண்டாவது பேட்சுக்கு தான் இது ரெண்டாவது பேட்சுக்கு எடுக்க ஆரம்பிச்சு வச்சு பாருங்க.
இங்கே பாருங்க.
இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் வெட்டி விட்டு ஃபஸ்ட்டு பேட்ச்சு, இப்போ ரெண்டாவது பேட்ச்சு, மூணாவது பேட்சுக்கெல்லாம் ஃபுல்லாக வந்துடும்.
அதே போல் இந்த இயற்கையில தான் வந்து இப்படி மேலே பூ இருக்கும்போதே கீழே மொக்கு வைக்கிறது. அடுத்த அரும்பு வந்து ஸ்டார்ட் ஆகுறது.
ம்
கெமிக்கலில் இந்த மாதிரி சாத்தியமே.
கெமிக்கல்லாம் அது சாத்தியமே கிடையாது.
நான் எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, பூ பொறிக்க பொறிக்க ஆ உங்க அனுபவ செயலாம் முன்னாடி வந்து சொல்லுங்க, அப்பதான் கேட்பாங்க.
சொல்லிட்டு தான் இருக்குங்க. அடுத்தது வைக்க வைக்கும்.
நான் சொல்றது
கெமிக்கல்ல வந்து என்னன்னா, ஒரு தடவை கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ண மருந்து அடித்தாலும் உரம் போட்டு எது பண்ணாலும் ஒரே ஒரு பட்டம் பூ எடுக்க முடியும். அடுத்தது ஒரு ஒரு பத்து நாள் வாடை விட்டு தண்ணி கட்டினா தான் திரும்ப அடுத்த பேட்ச் நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் அடுத்த பூவே எடுக்க முடியும்.
அது எழுபத்தி நாள் நாற்பது நாள் கழிச்சு தான் எடுக்க முடியும்.
ஆனால் இப்போ இயற்கையில் பார்க்கும்போது உங்கள் செடியெல்லாம் பார்க்கும்போது இது இப்போ பூ எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குது, அடுத்து இது வர ஸ்டேஜில் இருக்குது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ன்ட்டு மூணு ஸ்டேஜ் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்குது.
இதை ஜூம் பண்ணிடு. ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முன்னாடி வந்து மொக்கு வச்சிருச்சு. இப்போ இதெல்லாம் இப்போ தான் அரும்பு ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், இப்போ ஸ்டார்ட் ஆகுது.
இது கிளை களைச்சி ஆரம்பி
இது மூணாவது ஸ்டேஜுக்கு இப்போ அடுத்த இதுக்கு ரெகுலராக பூ வர மாதிரி இது கொண்டு வருதுங்க.
இப்போ இந்த தடவை பூ எடுத்துட்டோம் அப்படின்னம்னா தான் நமக்கு செடி பெருசானதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஈல்டு அதிகமாகும்.
அதிகமாக
அதிகமாகும்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறையும். ஃபஸ்ட்டு வெட்டு எல்லாம் சில பேர்த்து ஃபஸ்ட்டு கவாத்தில் நிறையா வரும்,
வரும்.
ஃபஸ்ட்டு இல்லை, இது கவாத்து சரியாக செய்யாதனால இப்போ அவரு கவாத்து செய்கிறது பார்த்தீங்கன்னா வித்தியாசம் மாறும்.
நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கவாத்து கம்மியாக தான் வரும்.
இப்போ என்னோடய தோட்டத்தில் இப்போ இந்த மாதிரி வந்துருச்சுங்கன்னா, இப்போ இந்த டைம் இப்போ கரெக்டாக எனக்கு அறுபது நாளாக நான் பூ எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன்.
மாறக்குள்ள அப்படிங்கக்குள்ள
இப்போ இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு.
ம்
இப்போ எனக்கு இந்த ஒரு பாட்டம் மட்டும் இந்த சிவப்பு பிரச்சனை வந்திருக்குது.
நான் அது வந்து நீங்கள் சொல்றீங்க பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் இல்லைன்னா கரெக்டாக ஒரே மருந்தே நம்ம கொடுக்கக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கரைசல்லேருந்து இலை கரைசல்லேருந்து சாணப்பாசி கரைசல், மீன் அமிலம் இதெல்லாம் கலந்து ஒரு தடவை, உயிர் உரம் கலந்து ஒரு தடவை, ஒன்று மாற்றி ஒன்று ரொட்டீனாக கொடுத்துட்டு வருவேன். இன்றைக்கி சிகப்பரும்பு புழு அப்படின்னாவே பெவேரியா, பிடி, ஸ்டெப்டோமைசிஸ்ன்னு சொல்லி இருக்கு உயிர் உரம்.
ம்
ரெண்டு டைம் கொடுப்பேன். புழு வந்துட்டா வரல அப்படின்னா எங்காவது ஒன்று தெரியுது இல்லை அப்படின்னா சும்மா இந்த பார்த்தீங்களா நம்ம ஓசை தான் செட் பண்ணி வச்சுக்கிற முதல்ல தூக்கத்தில் ஒரு ரவுண்டு எவ்வளோ நேரம் ஆகுது?
உடனே உடனே ம்
முதல்ல தூக்குற மாதிரி இருந்தால் கஷ்டமாக இருக்குது, ஐயோ அப்புறம் அடிச்சுக்கலாம்னு நினைப்போம். டக்குன்னு பையனை கூப்பிட்டு வந்தேன்னா போதான் வாசலில் துட்டோன்னா ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ஐம்பது சென்ட் அடிச்சுட்டு போயிடுவேன்.
முழுசுமே முடிச்சிடுறது.
ஆ அவ்வளோதான். போகிறேன் வர்றேன், போவையில் இந்த ரெண்டு லைனு இந்த ரெண்டு லைனு, போவையில் ரெண்டு ரெண்டு பக்கம் அடிச்சோம்னா திரும்பி வரையில் அடிச்சு மணிக்கே அடிக்கணும்.
இப்போ இப்படி இப்படி காட்டிக்கிட்டு போகிறோம்ல.
ஆ
போவையில் இந்த ரெண்டு, வரையில் இந்த ரெண்டு, ஒரு லைனுக்கு நாலு லைன் ஆச்சு. மொத்தமே இருபது தான். அஞ்சு லைன் போனால் தீர்ந்து போச்சு.
அஞ்சு டைம் ஆனால்
ஒரு லைனுக்கு ரெண்டு நிமிஷம் வச்சாவே பத்து நிமிஷம் தான் ஆகுது. ரெண்டு நிமிஷமே ஆகாது, பத்து நிமிஷம் தான் ஆகுது. அப்போ அதுக்கு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் மேலே ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரத்தில் ஐம்பது சென்ட் அடிச்சுட்டு போயிடுறோம்.
முடிஞ்சிருது.
அப்படிங்கிற நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. செடியும் ஒளிச்சியாக இருக்க நம்ம எல்லா தடவையும் மோர் கலந்துக்குவோம்.
ம்
மோர் தான் செடியை வந்து சைனிங் பண்ணு ஒளிச்சியாக இருக்கு நல்லா. அதாவது பச்சையாக இருந்தால் தான் ஒளிச்சியாக இருக்க நடக்கு.
மா இல்லை, இப்போ அதுதான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன்.
ஆ
மோர் கரைசல் வந்து இப்போ எத்தனை லிட்டர் பாலுக்கு அது கடைஞ்சி எடுக்கும்போது எத்தனை லிட்டர் தண்ணி கலக்குறீங்க?
ஒரு லிட்டர் தயிர், ரெண்டு லிட்டர் தண்ணி நல்லா கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துருங்க.
ஆ தண்ணி மூணு லிட்டரு தண்ணி.
மூணு லிட்டர் ஆச்சு.
ம்
மூணு லிட்டருக்கு ஒரு தேங்காய் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு அரை மூடி போட்டுக்கலாம், அதுவே அதிகம் தான். அரை மூடி தேங்காயை கீரியோ அல்லது துருவியோ நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வெள்ளை துணியில் போட்டு நல்லா புழிஞ்சு தண்ணியில் நனைச்சி நனைச்சி நான் வீடியோ போட்டிருப்பேன்.
அரைப்பா அரை
வீடியோ இருக்குது, மோர் வீடியோ இருக்குது.
ஆ புழிஞ்சு புழிஞ்சு தண்ணி எடுத்து அதையும் ஊற்றிடுறோம். அது ஒரு லிட்டர் வந்துடும், நாலு லிட்டர் ஆச்சு போதும்.
ம்
இதை வந்து ஒரு வாரம் புளிக்க வச்சிட்டோம்னா முடிஞ்சால் பெருங்காயம் ஒரு நூறு கிராம் போட்டுக்கலாம். எதுக்கு பெருங்காயம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பூச்சியும் கண்ட்ரோல் ஆகுது, ரெண்டாவது செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது.
பால் பூச்சி வெட்டி வாசம் எதிர்ப்பு
நம்ம ஏன் உடம்பு பெருங்காயம் சேர்த்திக்கிற சாப்பாட்டில் எதிர்ப்பு சக்திக்காகத்தான். அந்த எதிர்ப்பு சக்தி அது எதுக்காக இருந்தாலும் செடிக்கு நம்ம செடிக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்குது. இப்போ சொல்கிறதெல்லாம் நான் என்னுடைய காட்டில் நான் செஞ்ச என்னோடய அனுபவம் தான்.
ம்
அதில் வெளியில் செய்யும் போது வேறு ஒருத்தருக்கு வேறு மாதிரி கூட வரலாம், அதுக்கு இதுக்கு நம்ம பொறுப்பு எடுத்துக்க முடியாது.
இப்போ அந்த நாலு லிட்டரில் வந்து புளிக்க வச்சாட்டி இப்போல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
பத்து லிட்டருக்கு ஃபஸ்ட்டு கால் லிட்டர் கொடுக்கலாம்.
இப்போ பத்து லிட்டருக்கு
ஃபஸ்ட்டு ஒரு ஒரு எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு வாரத்தில் அடிக்கணும், பத்து நாளில் அடிக்கணும்பாங்க.
கால் லிட்ரு. ஆமாம்.
நான்லாம் மாத கணக்காக வச்சுருந்து அடிப்பேன். ஃபஸ்ட்டு கால் லிட்டர் கொடுப்பேன், அடுத்தது இரநூறு மில்லி கொடுப்பேன், அடுத்தது நூற்றம்பது மில்லி கொடுப்பேன்.
ம்.
ரொம்ப புளிச்சிருச்சுன்னா நூறு மில்லி தான் கொடுப்பேன்.
நூறு மில்லி.
அப்போ மோருங்கிறது ஒரு ஆசிட்டு தான்.
ம்.
அந்த ஆசிட்டு புளிக்க புளிக்க அதனுடைய வீரியம் அதிகமாக செடிக்கு வந்து பூ பூக்கிற தன்மையை தூண்டும்.
தெரியாது.
அதிகமாகுது. தூண்டுதல் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இது இப்படி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இது என்னுடைய அனுபவம். இப்போ உங்களுக்குன்னா இப்போ என்னோட காடுனா எனக்கு எந்த இடத்துல தண்ணி எந்த வயலுக்கு எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா விடணும், இந்த வயலில் தண்ணி தேங்குமா தேங்காதா அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
ஆமாம்.
அப்போ என்னுடைய காட்டுக்கு உண்டானது நான் செய்வேன். அப்போ உங்கள் காட்டுக்கு உண்டானது நீங்கள் செய்யணும். இதில் தான் எல்லா விவசாயியும் ஃபோன் பண்ணி கேட்குறதுன்னா நீங்கள் அளவு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ.
இப்போ உங்களுக்கு இன்ன வரைக்கும் காட்டணும் பார்த்தீங்களா, நான் மீன் அமிலம் பத்து மில்லி அஞ்சு மில்லி தான் கொடுக்குறேன். நீங்கள் பத்தாது, சத்து பத்தாது, நீங்கள் அதே அஞ்சு மில்லி கொடுப்பீங்களா?
இல்லை, நான் நூறு மில்லி கொடுக்குறேன்.
கொடுத்தா கேட்காது. நீங்கள் நூறு மில்லி கொடுக்குறீங்க.
நூறு மில்லி.
ஏன்னா உங்களுடைய காட்டுக்கு தலைச்சத்து கம்மியாக இருக்குது, அது கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த ஈல்டு வரும்.
ஆமாம். இப்போ எனது வந்து இந்த பச்சை இல்லாமல் கொஞ்சம் வெளுத்தன்மை இருந்ததுனால நான் நூறு நூறு மில்லி கொடுத்தேன். இப்போ தான் பச்சை திரும்பிக்கிட்டு இருக்கு, எல்லாம் திரும்பிக்கிட்டு இருக்கு.
திரும்பிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் நூறு மில்லி கொடுக்குறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்?
எல்லாரும் அதே பண்ணுவாங்க,
எல்லாம் நம்மளை தான் ஃபாலோ. இப்போ நீங்களே சொல்கிறீங்க ஃபாலோ பண்ணுறோம்னு.
ஃபாலோ பண்ணுவாங்க
அவர் ஏன் நூறு மில்லி கொடுக்குறாரு, அவருக்கு செடிக்கு சத்து பத்தலை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
நினைக்க மாட்டோம்.
அவரே நூறு மில்லி கொடுக்குறாரு, நம்ம இன்னொரு பத்து மில்லி சேர்த்து கொடுப்போம்.
ம்.
கம்மியாக கொடுக்க வர்றீங்களா அதான் சொல்லுவாங்க,
ஆமாம் ஆமாம்.
ஐம்பது மில்லி சேர்த்து கொடுப்போம்.
பத்து மில்லி ஏன் நம்ம கம்மியாக கொடுப்போம், இன்னொரு இருபது மில்லி முப்பது மில்லி சேர்த்து கொடுப்போம்.
சேர்த்து விட்டா இன்னும் ரிசல்ட்
அப்போ என்ன ஆகும், ரிசல்ட் எல்லாம் வரும். வராமல் எல்லாம் போகவே போகாது.
வராதுங்க. ஆனால்
ஆ, பெரிய இலை வந்து எல்லாம் தூர்.
தலை பெருசாகிடுச்சுன்னா தலைச்சத்து அதே பூக்கு வந்தப்போ கொடுத்தா கூட கண்டு கண்ட்ரோல் ஆயிடும்.
ம். ஆமாம்.
பூ எடுத்து முடிச்சிருச்சு அப்படிங்கிறப்ப மீனமிலம் கொடுத்தீங்கன்னா அந்த சத்து பூரா செடிக்கு தான் போகும், செடிக்கு தான் போகும்.
ம் ம்.
இப்போ பூ நிறையா பூக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ நான் மீனமிலம் கொடுத்துருக்கேன் அந்த பேரில் பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம்.
அதே பூ எடுத்து முடிச்சிச்சுன்னா மீனமிலம் கொடுக்க மாட்டேன்.
நிறுத்திடுவீங்க.
அதுக்காகத்தான் நம்ம பயிற்சி கொடுக்குறது. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம எல்லா நேரம் சொல்ல முடியாது, ஞாபகத்துக்கு வராது. நீங்கள் எல்லாமே சொல்லலை சொல்லலைங்கிறாங்க, எத்தனை விஷயத்தை சொல்ல போல இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வர முடியுதா சொல்ல முடியுது. அதனால பூ எடுக்கும்போது கொஞ்சம் சேர்த்து கொடுத்தோம்னா அந்த சத்து பூரா பூவுக்கு போயிடும். பூ இல்லாத போது கொடுத்தீங்கன்னா செடிக்கு போயிடும்.
செடிக்கு போயிடும்.
இப்போ அதுலேயே அரப்பு மோர் கரைசல் பண்ணும்போது அரப்பு எவ்வளோ கலக்கலாம்?
அடுத்து அரப்பு மோர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரப்பில் வந்து ஜிப்ராலிக் ஆசிட், அது வந்து என்ன பண்ணால் பூ பொறிச்சு முடிக்கிறோம் பார்த்தீங்களா, பூ பூத்துக்கிட்டு இருக்கிற பூவோ அல்லது பொறிச்சு முடித்த பூவை கொடுத்தோம்னா இந்த கிளைகள்லாம் இவ்வளோ வருது பார்த்தீங்களா, இது எல்லாமே மோர் கரைசலோட வேலை.
ம்.
இந்த ஜிப்ராலிக்கு நம்ம அரப்பு மோர் கரைசலோட வேலை
அடுத்த மோர்
ம்.
மோர். அதனால் நான் என்ன பண்ணிடுறேன்னா மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒரு டைமில் புரியாது, இப்போ நேரில் வந்தால் புரியுது. அப்போ வந்து அதனால் ஒரு தடவை மோர் கரைசல் போட்டுக்குங்க, ஒரு தடவை அரப்பு மோர் போட்டுக்குங்க, இன்னொரு தடவை நுண்ணூட்டம்.
அரப்பு மோர் கரைசல். ம்.
அதாவது நீங்கள் நுண்ணூட்டம் வந்து இலைதலையை ஊற வச்சாலும் தப்பு கிடையாது, அதுலேருந்து ஒரு லிட்டர் எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லை கடையில் வாங்குற நுண்ணூட்டமாக இருந்ததுனால ஒரு தடவை நுண்ணூட்டம் போட்டுக்குங்க, தப்பு இல்லை. மோரை மோரே சேர்த்த வேண்டாம், எந்த மோருமே சேர்த்த வேண்டாம், நுண்ணூட்டம் கலந்துக்குங்க.
ம்.
நுண்ணூட்டம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இன்றைக்கி இயற்கையில் பண்ணும்போது அனைத்து விதமான சத்தும் சூரிய ஒளியில் மண்ணில் இருக்கக்கூடிய சத்து போவையில் ஏ டு ஜெட்டு, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இரண்டாம் நிலை சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்பர், மூன்றாம் நிலை சத்துன்னு சொல்லக்கூடிய நுண்ணூட்டம், போரான், மெக்னீசியம்,
ம்.
எல்லாமே காப்பர்
இந்த போரானு, காப்பரு எல்லாமே கிடைச்சிடும்.
ம்.
அதே கெமிக்கலில் பண்ணுறவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அங்கே நுண்ணுயிரி மண்ணில் இல்லை, எடுத்து கொடுக்க ஆள் கிடையாது.
ம்.
அப்போ நம்ம தான் கொடுத்தாகணும். கொடுக்கும்போது நுண்ணூட்டம் கம்பல்சரி ஸ்ப்ரே பண்ணியே ஆகணும், வேறு வழியாகவும் பண்ணி ஆகணும்.
ம்.
பண்ணுனாங்க மட்டும்தான் அந்த செடி வந்து அதனுடைய வேலையை செய்யும்.
சரி சரி.
இல்லை அப்படின்னா கஷ்டம்தான். என்ன ஆகும்? இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், உப்பு போட்டால் எப்படி இருக்குது? அந்த உப்புங்கிறது கெமிக்கல் தான்.
ருசியாக கெமிக்கல்
அந்த உப்பு போடலின்னா சாப்பிட முடியாதுங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. உப்பு சத்து குறைபாடு ஆயிட்டாலும்
பிரச்சனை,
உடம்புக்கு பிரச்சனை.
எவ்வளோ பெரிய இருக்கிறதுலே பெரிய வியாதி.
உடம்புல பிரச்சனை,
உப்பு சத்து அதிகமாயிட்டாலும் அதே தான்.
அதுவும் பிரச்சனை.
நீங்கள் எது கொடுத்தாலும் அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. இயற்கையாக இருந்தாலும் சரி, கெமிக்கலாக இருந்தாலும் சரி,
இப்போ மைக்ரோ நியூட்ரன் வந்து இலை இலத்தலை வழியாக கொடுக்கறதுக்கு சப்போஸ் முடியலைன்னா நம்ம கடையில் இருக்கிற அந்த மைக்ரோ நியூட்ரன் வாங்கி ஸ்ப்ரே பண்ணலாங்களா?
அருமையாக பண்ணலாம், வேர் வழியாகவும் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் எதை கொடுத்தீங்கனாலும் வேர் வழியாக கொடுத்தாலும் வேர் வழியாக போய் தண்டுக்கு போய் இலையில தான் வரும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, நுண்ணுயிருக்கு நுண்ணுயிருக்கு மைக்ரோ நியூட்ரன்னால எதுவும் பாதிப்பு கிடையாதுங்களான்னு கேட்குறேன்.
நான் வந்து கெமிக்கல் விவசாயி தானே சொல்கிறோம். அதாவது நுண்ணுயிர் மைக்ரோ நியூட்ரியன் வந்து பாதிப்பு கிடையாது.
இல்லை, இவை இயற்கை விவசாயத்துக்கு இயற்கை விவசாயத்தில் மைக்ரோ நியூட்ரன்னால பாதிப்பு கிடையாது.
இயற்கை விவசாயத்தில் பாதிப்பு இல்லை, பல்ல பாதிப்பு இல்லை. நான் விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருக்கோம், மைக்ரோ நியூட்ரியனில் வந்து சாப்பாட்டுக்கு உப்பு போடுற மாதிரி.
ம்
அப்போ சாப்பாட்டுக்கு போடுற உப்பு கெமிக்கல் தான். அப்போ நமக்கு பாதிப்பு இருக்கா?
இல்லை
இல்லை.
அது அறிவு அறிவுபூர்வமாக இல்லை விஞ்ஞானி பூர்வமாக பார்த்தா இருக்குதும்பாங்க.
இருக்குமாங்க.
ஆனால் நம்ம முறைகார பார்த்தா அது இல்லை, இல்லைனாலும் ஒன்றும் இல்லை.
அதனால பாதிப்பு அதிகமாக கிடையாது.
ஆ கிடையாது, பாதிப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஏக்கருக்கு உரம் போட்டால் எத்தனை கிலோ போடுவீங்க?
ஒரு ஏக்கருக்கு குறைஞ்ச நாலு மூட்டை, குறைஞ்சபட்சம் நாலு மூட்டை.
குறைஞ்சபட்சம் நாலு மூட்டை. குறைஞ்சபட்சம் நாலு மூட்டைங்கில இரநூறு கிலோ.
இரநூறு கிலோ.
இரநூறு கிலோ.
அதே நுண்ணூட்டம் கொடுத்தீங்கன்னா
முப்பது சென்ட்டுக்கு நூறு கிலோ போடுறேன்.
முப்பது சென்ட்டுக்கு நூறு கிலோ கெமிக்கல்.
நூறு கிலோ கெமிக்கல் உரம்
அப்போ ஐம்பது சென்ட்டுக்கு அறுபது சென்ட்டுக்கு இரநூறு, முந்நூறு கிலோ, இரநூறு இரநூறு டு முந்நூறு கிலோ போடுறோம்.
இரநூறு கிலோ. ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச முந்நூறு கிலோ முந்நூற்றம்பது கிலோ வந்துடும். முந்நூறு கிலோ போடுறோம்.
அதே நுண்ணூட்டம் போடையில் எவ்வளோ போடுவோம்?
இங்கே போனால் ஒரு பாஞ்சு கிலோக்குள்ளே தான் போடுவோம்.
பத்து கிலோ, அஞ்சு கிலோ, அஞ் பத்து கிலோ போய் தான் கொடுக்குறாங்க.
பத்து கிலோ. ஆமாம்,
நீங்கள் பத்து கிலோ இருபது கிலோவாக போடுங்க.
போடுவோம்.
முந்நூ இரநூறு கிலோ எங்கே இருக்குது, இருபது கிலோ எங்கே இருக்குது?
இது கம்மியானது.
அந் அது வந்து பாதிக்காது. ஏன்னா நம்ம போடக்கூடியது அந்த நுண்ணுயிரி போய் பண்ணுறதுனால அது பாதிப்பு செத்துருது. அந்த பாய்சன் அதனுடைய அந்த இது ஹீட்டு தாங்க மாட்டாமல்.
அதிகமாக கெமிக்கல் அதிகமாகும் போது
இது லைட்டாக இப்போ முந்நூறு கிலோ உள்ள ஒரு பக்கம் ஒரு இருபது கிலோ பத்து கிலோங்கில அது ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
அது கொஞ்சமாக தான் வரும்.
நீங்கள் முடிஞ்சால் அதை செஞ்சுக்கங்க, முடியாது கெமிக்கல் விவசாயம் பண்ணுறவங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க நம்மக்கிட்ட எல்லா தலையுமே கிடைக்குது. இன்னைக்கு ஈஸியாக பண்ணலாம்.
இல்லை, புண்ணாக்கரைசல் அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது.
என்னங்கண்ணா?
புண்ணாக்கரைசல் மைக்ரோநியூட்ரன் வந்து அதில் ஓரளவுக்கு இருக்கும் இல்லைங்களா?
ஆ மைக்ரோநியூட்ரியன் புண்ணாக்கில் இருக்குங்கண்ணா, பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது.
புண்ணாக்கரைசல் கம்மியாக இருக்கும்.
அதாவது நமக்கு தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய நுண்ணூட்டம் வந்து இந்த என்பிகே வந்து புண்ணாக்கில் அதை வச்சு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
புண்ணாக்குல நல்லாவே இருக்குது. ஆமாம்
அதில் வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது இந்த சாணப்பாசி கரைசலில் கலந்து கொடுக்கும்போது நல்லா கிட்டத்தட்ட பார்த்தீங்களா சிண்டஸ்டாங்க உப்பு இதில் தண்ணி தான் விட்டு வச்சிருக்கு.
ஆமாம்.